சித்தி, காஃபி தானே கேட்டேன், என்ன ஆச்சு?
இத வரேன்டா செல்லம். ஐயோ, இவன் வந்துட்டானா? அப்ப பாரதியும் பின்னாலே வந்துருவாளே.
சித்தி கிளம்புறேன்.
ஆ ஆ ஆ ஆ
தேவி பாய்.
ஆ பை. சித்தி, என்ன ஆச்சு?
ஆ
ஒரே ஒரு காஃபி தானே கேட்டேன், அத பண்றதுக்கு இவ்ளோ நேரமா?
இல்லடா செல்லம், இதோ ஒரு நிமிஷம். நீ பேப்பர் படிச்சுட்டே இரு, நான் கொண்டு வந்துடுறேன்.
என்னத்த பேப்பர் படிக்கிறது? இதோட 2 தடவை நான் படிச்சாச்சு.
என்ன என்னத்த?
பாரதி, சந்தோஷ் என்னமோ சொன்னானே, என்ன சொன்னா? லேப்டாப்ப மறந்து ரூம்ல வச்சுட்டானா, அத உன்னை எடுத்துட்டு வர சொன்னான்.
இல்லையே, அவர் எடுத்துட்டு போயிருப்பாரே.
இல்லடா, அவன் மறந்துட்டான் போல இருக்கு, அதான் என்கிட்ட சொன்னா, நீ போய் எடுத்துட்டு வாயேன். போடா.
ம், சரி.
போ, சீக்கிரம். ஐயோ. தேவிமா, என்னடா காஃபி கெட்டு உட்காந்து பேப்பர் படிச்சிட்டு இருக்க?
ஆ குடு.
என்னடா குடுங்கிற, கிச்சன்ல இருக்குது, போய் நீயே எடுத்து குடி போ.
சித்தி, என்ன விளையாடுறியா? நான் கிச்சனுக்கு வந்து காஃபி கேட்கும் போது நீ போய் உட்காரு, நான் கொண்டு வரேன்னு சொன்னல, இப்போ போய் எடுத்துக்கோன்னு சொன்ன என்ன அர்த்தம்? கொண்டு வா போ.
ஐயோ தேவிமா தேவிமா,
ஆ காஃபி.
ப்ளீஸ்டா எழுந்துடா செல்லம்.
என்ன சித்தி,
சித்தி சொன்னா புரிஞ்சுக்கோ, நான் ஒரு காரணமா தான் சொல்றேன்.
என்னைக்கு நீ காரணமா பேசிருக்க?
காஃபி ஆறிடும் போ.
இதுக்கு நான் முன்னாடியே போய் எடுத்துட்டு இருப்பேன்ல, தேவையில்லாம என்ன சும்மா அலைக்கரிக்கிறா? இவ்வளவு நேரம் நான் உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா?
சரி சரி, கோச்சுக்காத.
இனிமே நீ ஒண்ணும் பண்ண வேண்டாம்.
அத்தை,
தேவி இரு இரு, நீ காஃபி குடி, வந்துடுறேன்.
என்ன
அத்தை,
பாரதி, என்னடா?
அத்தை, அவர் லேப்டாப் கேட்டாருன்னு சொன்னீங்கல்ல, ரூம்ல லேப்டாப் பேக்கே இல்லையே.
லேப்டாப்பு இல்லையா?
ஆ
ஓஹோ, ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்காம தடுக்கிறதுக்கு தான் இப்போ இந்த ட்ராமா ஆடுறாளா இவோ? நட்ராஜா, இவ ஒருத்தி போதும்டா உனக்கு.
வேற என்ன சொன்னா? இந்த பாரு, சந்தோஷ் தான். அவன்கிட்டே போய் அவன் என்ன கேட்டான்னு கேட்டுக்கோ. போடா, போயே.
ம் சரி, அப்போ நான் கிளம்புறேன்.
கிளம்பு கிளம்பு, பாய்.
பாய்.
ஐயோ
பாரதி, ஒன் செகண்ட் வெயிட் பண்ணுறேன், நானும் உன் கூடயே வந்துடுறேன்.
ஆ என்ன மாமா? சரிங்க மாமா, வாங்க போலாம்.
சித்தி?
ஐயோ, இவ ஒருத்தி. இந்த வந்துட்டேன்டா.
என்னன்னு தெரியல, தொண்டை ரொம்ப வறண்டு போயிருக்கு. ஃப்ரிட்ஜ்லேருந்து கொஞ்சம் ஐஸ் வாட்டர் எடுத்துட்டு வாயேன்.
ம் சரி.
சக்கரை கரெக்டா இருக்குல்ல?
அத்தை.
தேவி நீ எங்கே இரு, காஃபி குடி, வந்துடுறேன். ஐயோ என்ன பாரதி, ஏன் வந்துட்ட? நீ இன்னும் கிளம்பலையா? அங்க அங்க பாத்தியா, சந்தோஷ் ஆறு நடிச்சுட்டே இருக்கான். நீ கிளம்புடா.
இல்ல அத்தை, சின்ன மாமா ஐஸ் வாட்டர் கேட்டாரு, அதான் எடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
ஐயோ இல்லடா, இந்த மனுஷனுக்கு விவஸ்தையே கிடையாது. வேலைக்கு போற பிள்ளைகிட்ட இந்த வேலையில விடுவாரு. நான் சும்மா தானே இருக்கேன், நான் கொடுத்துக்கிறேன்டா, நீ கிளம்புடா. நீ கிளம்புடா, நான் கொடுத்துக்கிறேன்.
ம்
என்னம்மா நீ தண்ணி கேட்டால் வெறுங்கையோட வர?
மாமா, அது அத்தை எடுத்துட்டு வரேன்னு சொன்னாங்க.
ஓஹோ, ஆரம்பிச்சிட்டான் அவன். நீ போ, நான் வரேன்.
ம்.
எங்க உங்களுக்கு தண்ணி வேணா என்ன கேட்க கூடாதா? எதுக்கு வேலைக்கு போற பொண்ணு நிறுத்தி வேலை வாங்குறீங்க? இந்தாங்க புடிங்க.
ஏண்டி இவ்வளோ டென்ஷன் ஆகுற அதுக்கு? எத்தனை நாளைக்கு இப்படி நாடகம் போடுவ? உன் நாடகத்தை எப்படி முறியடிக்கிறேன் பாரு. சிவகாமி, என்னெல்லாம் தாங்க மாட்டேடி நீ. இவன் வேற.
அப்பா, ஆ தேவிச்சலம், நீ வரலாம், வா வா.
என்ன நீ வரலாம் வா வா வா. என்ன நீ வண்டி ரிவர்ஸ் எடுக்கிற மாதிரி என்ன கூப்பிட்டுட்டு இருக்க?
ஐயோ, அப்படியா கூப்பிட்டேன்? ச்சே. ஆ ஆ அது வந்து வெளியில சந்தோஷோட கார் சவுண்ட் கேட்டுச்சுல, அதான் அப்படி கூப்பிட்டுருக்கேன்.
என்னவோ தெரியல, கொஞ்ச நாளா நீ ஆளே சரியில்லை. ஐயோ முழிக்காத. மதன் எந்திரிச்சிருப்பாரு, நீ டிஃபன் ரெடி பண்ணு, நான் அவரை கூட்டிட்டு வரேன்.
சரிடா.
என்ன புரிஞ்சுதோ.
ஐயோ ஐயோ கடவுளே, சம்மந்தி அம்மா கிட்ட பந்தாவா சமாளிக்க முடியும்னு சொன்னேன், ஆனா எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியலையே.
மாமா,
வாம்மா.
லூசி கார்கோட கொட்டேஷனை பத்தி டிஸ்கஸ் பண்ணணும்னு சொன்னீங்களே, நான் சிலதை கோட் பண்ணிருக்கேன், நீங்க கொஞ்சம் பாத்துருங்களேன்.
ம், உட்கார்.
May I come in sir?
வாப்பா.
Good morning sir. Good morning madam.
Good morning.
What's the matter?
ஒன்றும் இல்லை சார், என் தங்கச்சிக்கு சீமந்தம், ஒரு 4 நாள் லீவ் வேணும்.
என்னப்பா அது, ஆஃபீஸில் வேலை இவ்வளோ இருக்கு, இப்போ போய் 4 நாள் லீவ் கேட்குற, அதுவும் தங்கச்சி சீமந்தத்துக்கு?
அது ஒரு பெரிய பிரச்சனை சார். ஆக்சுவலாக இந்த ஃபங்க்ஷன் எங்கள் வீட்டில் தான் நடக்கணும். ஆனால் எங்கள் அம்மா தான் சார் பிரச்சனையே.
என்னையா அது, பொண்ணோட சீமந்தத்துக்கு அம்மாவே பிரச்சனையா?
ஆமாம் சார், ஆக்சுவலாக என் தங்கச்சி லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டா.
அதெல்லாம் ரொம்ப காமனியா இப்போ. ஏன் நீங்கள் அதை ஏற்றுக்கலையா?
இல்லை சார், அப்படி அவள் ஏதாவது சொல்லியிருந்தான்னா கண்டிப்பாக நாங்கள் ஒத்துக்கிட்டு இருந்திருப்போம். ஆனால் அவள் அதை சொல்லலை. எங்கள் அம்மா அவளுக்கு சொந்தத்துலேயே மாப்பிள்ளை பார்த்தாங்க. அவள் அப்பவும் சொல்லலை. சொல்லியிருந்தா எங்கள் அம்மாவை கூட என்னால் பேசி கன்வின்ஸ் பண்ணியிருக்க முடியும் சார். ஆனால்
இப்போ என்ன, வீட்டுக்கு தெரியாமல் ஓடிட்டாளா அவனோட?
அப்படி ஏதாவது பண்ணியிருந்தா ஒரு ஷாக்கிங்கோடு போயிருக்கும் சார். ஆனால் இவ கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்புறமா ஓடி போயிட்டா சார்.
என்னப்பா இது ஆச்சரியமா இருக்கு. வழக்கமாக கல்யாணத்துக்கு முன்னால் காதலனோட ஓடி போவாங்க கேள்விப்பட்டிருக்கேன். இவ புருஷனுடைய ஓடி போனா?
என் தங்கச்சி ஒருத்தனை லவ் பண்ணி ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டு தாலியை மறைச்சிக்கிட்டு 6 மாசம் எங்க வீட்லயே வாழ்ந்திருக்கா சார். எங்க அம்மாவால கூட கண்டுபிடிக்க முடியல. அவ்வளோ சகஜமா அவ நடமாடிக்கிட்டு இருந்திருக்கா சார். அப்போ எங்க அம்மா ஒரு நாள் கல்யாண ஏற்பாடெல்லாம் தீவிரமா பண்ண ஆரம்பிச்ச உடனே அவ புருஷனோட ஓடி போயிட்டா சார்.
Very strange. லவரோட ஓடி போவாங்க கேள்விப்பட்டிருக்கேன், புருஷனோட ஓடி போனது இப்போ தான் கேள்விப்படுறேன்.
ஆமா சார், எங்க அம்மாவால அந்த நம்பிக்கை துரோகத்தை தாங்கிக்க முடியல சார். தினமும் அதையே சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க சார். எனக்கு நீங்க பாக்குற மாப்பிள்ளை வேண்டாம், நான் இவனைத்தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு அவ சொல்லியிருந்து போராடி இருந்தான்னா அது வேற. ஆனா ஒரு கல்யாணத்தையும் பண்ணிக்கிட்டு அதை மறைச்சு கூடவே கொஞ்ச நாள் இருந்துட்டு ஓடி போனது பெரிய நம்பிக்கை துரோகமா எங்க அம்மா நினைக்கிறாங்க. எங்க அம்மா கொஞ்சம் வீம்பு சார், அது நியாயமும் கூட. என்ன எங்களுக்கு சின்ன வயசா இருக்கும்போதே எங்க அப்பா எங்களெல்லாம் அனாதையா விட்டுட்டு இறந்து போயிட்டார் சார். எங்க அம்மா ஒத்தையாளா தனியா இருந்து எங்களை கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க சார். அப்படி உலகமே நாங்க தான் இருக்கும்போது இந்த நம்பிக்கை துரோகத்தை எப்படி சார் அவங்களால தாங்கிக்க முடியும்? அதனாலதான் சார் இன்னைக்கு வரைக்கும் அவங்க அவளை மன்னிக்க தயாராகவே இல்லை சார். நான் கூட காம்ப்ரமைஸ் ஆயிட்டேன் சார். ஆனா அவங்க வீம்பாவே இருக்காங்க சார். அவ கன்சீவான செய்தி கேட்ட உடனே எங்க அம்மாவோட வீம்பு மாறிடும்னு நினைச்சேன் சார். ஆனா அவங்க அப்படியே தான் சார் இருக்காங்க. என் தங்கச்சியை நினைச்சா பாவமா இருக்கு சார். பிறந்த வீட்டுல விசேஷமா பண்ண வேண்டிய ஃபங்க்ஷனை கோவில்ல வச்சு பண்ணி அனுப்ப போறோம் சார். நானும் என் ஒய்ஃபும் தான் சார் எல்லா ஏற்பாடையும் பண்ணணும். அதான் சார் ஒரு 4 நாள் லீவ் கொடுத்தீங்கன்னா.
மாமா.
ப்ரொசீட் நாயுடு, உன் நிலைமை எனக்கு புரியுது. போ, 4 நாள் கூடாலான்னு பரவாயில்ல, போய் ஃபங்க்ஷனில் என்னெல்லாம் நடத்து போ.
Thank you sir.
ம்.
Thank you madam.
ம்.
Naidu,
Sir.
இந்த ஃபங்க்ஷனில் உன் சிஸ்டருக்கு ஒரு குறையும் வைக்காம ரொம்ப அழகாக பண்ணு. ஓகே?
Okay sir.
ஏதாவது பண தேவை இருந்தால் சொல்லு, ஆஃபீஸ்லேருந்து கொடுக்க சொல்கிறேன்.
Okay sir.
ம் ம்.
Thank you sir. நான் வரேன் மேடம்.
மாமா.
நாயுடு சொன்னதை கேட்டியா பாரதி? என்னதான் அவங்க அம்மா பண்ண தப்புன்னு மூணா மனுஷங்களா நாம சொன்னாலும் அவங்க அம்மாவை பொறுத்த வரைக்கும் அதுக்கும் ஒரு நியாயம் இருக்குல்ல. நானும் நிறைய பேர் அப்சர்வ் பண்ணியிருக்கேம்மா. சிறு வயசுலேயே கணவனை இழந்துட்டு சிங்கிள் மதராக தனியாக குழந்தைகளை வளர்க்குறாங்களே, எல்லாருக்குமே அந்த லேடிஸ்க்கெல்லாம் இந்த நாயுடுவோட அம்மா மாதிரி தான் ஒரு வைராக்கியம், வீம்பு நிச்சயமாக இருக்கு.
அதுக்கு காரணம் அவங்களோட மொத்த நம்பிக்கையும் அவங்க குழந்தை மேலே வச்சிருக்காங்க. அதனால பிற்காலத்தில் அவங்க எதிர்பார்ப்புக்கு மாற அந்த குழந்தைகள்லாம் நடக்கும்போது அந்த ஏமாத்தத்தை அவங்களால தாங்கிக்க முடியறதில்ல. இன்ஃபேக்ட் நம்ம வீட்லேயே அந்த மாதிரி ஒரு கேஸ் இருக்கு. கதிரோட அம்மாவை பற்றி சொல்கிறேன். அவனுக்கு நடந்த கல்யாணத்தை பற்றி அந்த அம்மாவுக்கு அப்போ தான் சொல்லலை, அதுக்கப்புறமா சொல்லியிருக்கலாம் இல்லை. இப்போ அந்த அம்மாவோட மருமக தேவி கன்சீவ் ஆயிட்டா. இப்போ கூட சொல்லலைன்னா அது எவ்வளவு பெரிய தப்பு. அது தெரிய வரும்போது அவங்களுக்கு எப்படி இருக்கும்? தேவி கதிரெல்லாம் சின்னவங்க, அவங்கள விடு. என்ன அவங்க வயசானவங்களா தானே பார்ப்பாங்க. நான் கூட அவங்களுக்கு சொல்லலைன்னா நாளைக்கு என்னை பார்த்து நாக்கு பிடிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்பாங்களே, என்ன பதில் சொல்லுவேன்?
ஆமா மாமா, ரொம்ப காலம் கடத்திட்டோம். இதுக்கு மேலேயும் இத சொல்லாம இருக்கிறது ரொம்ப பெரிய தப்பு மாமா. அது மட்டும் இல்ல, கதிர் அவங்க அம்மாவை பத்தி என்கிட்ட நிறைய சொல்லிருக்காரு. நாயுடு அம்மாவுக்கும் கதிர் அம்மாவுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்காதுன்னு எனக்கு தோணுது. அதுவும் கதிரோட அம்மாவுக்கு கதிர் ஒரே புள்ள. அவங்க அப்பாவும் சின்ன வயசுலயே இறந்து போய் இவங்க தான் கஷ்டப்பட்டு குடும்பத்தை காப்பாத்திருக்காங்க. அவங்களோட மொத்த நம்பிக்கையும் கதிர் தான் மாமா. அப்படி இருக்கும்போது இது பெரிய ஷாக்கா தான் இருக்கும். ஆனா ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இதுக்கு மேலேயும் காலம் கடத்தக்கூடாது மாமா. சொல்லாம செய்யறதுக்கும் நடந்த கல்யாணத்தை சொல்ல முடியாம மறைக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இத அவங்களுக்கு புரிய வச்சுட்டா போதும், அவங்களும் புரிஞ்சுப்பாங்க. நீங்க கவலைப்படாதீங்க மாமா.
நாம இப்படி பேசிகிட்டு இருக்கோம், ஆனால் கதிர் மனசில் என்ன நினச்சிட்டு இருக்கான்னு தெரியலையே. அவன் என்ன எப்படி நினைச்சாலும் எனக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்கு இல்லையா? எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் நினைப்பாங்கல்ல. அவங்கள சொல்லி குத்தமில்ல, அவங்க இடத்துல நாமளும் அப்படித்தான் நினைப்போம். அவங்க கோபம் நம்ம மேலேயும் தேவி மேலேயும் திரும்பிச்சுன்னா அப்புறம் காலம்பூர் அவஸ்தை தான். ஏன் அவங்கள சொல்லுவானே, கதிரும் தேவியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டே நம்ம வீட்டு வாசல்ல வந்து நின்னப்போ எனக்கே அப்படித்தானே இருந்துச்சு. அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு நம்ம வீட்டு வாசல்ல வந்து நின்னதுனால எப்படியோ காலடைவில் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டோம். அதே மாதிரி கதிர் பெத்தவங்க வீட்டு வாசல்ல போய் நிற்கணுமில்ல.
இதுக்கு மேலே தாமதிக்க கூடாதுமா. உடனே ஏதாவது பண்ணி ஆகணும். யோசிப்போம் என்ன பண்ணலான்னு. நீ போம்மா, நான் இந்த ஃபைலை பார்த்துட்டு அப்புறம் கூப்பிட்றேன். ஆ,
ம், சரி மாமா.
ரைட்.
தேவிச்செல்லம், பால் குடிக்கிறியாடா?
பால்லாம் ஒன்றும் வேண்டாம். நீ டிஃபன் பண்ணிட்டேன்னு சொன்ன.
இரு, எடுத்துட்டு வரேன்.
ம்.
ம், இந்தா சாப்பிடு, அப்புறம் படிக்கலாம்.
சித்தி, நான் தான் பால் வேண்டான்னு சொன்னல, அப்புறம் எதுக்கு இங்க உட்காந்து பண்ணிட்டு இருக்க? எடுத்துட்டு போ.
இது உனக்கு இல்லடி தங்கம், நம்ம பாரதிக்கு. அதான் குங்குமப்பூ போட்டு கலந்துட்டு இருக்கேன்.
என்னது பூ பால் காம்பினேஷனா? என்ன டேஸ்டோ அவளுக்கு. பா
செல்லம், இது குங்குமப்பூ. நீ நினைக்கிற மாதிரி தலையில வச்சுக்கிற பூ இல்ல, இது கர்ப்பமா இருக்கவங்களுக்கெல்லாம் தர்றது.
காட்டு.
பாரு.
ஓ
இத பால்ல கலந்து கொடுத்தா பொறக்க போற குழந்தை செகப்பா பொறக்கும்னு சொல்லுவாங்க. இரு, பாரதி குடுத்துட்டு வந்துடுறேன்.
சித்தி நில, இது ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்லல? ஆ, என்கிட்ட பால் குடிக்கிறியான்னு தானே கேட்ட. குங்குமப்பூ பத்திலாம் ஒண்ணுமே பேசல. பாரதிக்கு மட்டும் என்ன ஸ்பெஷலா? என் குழந்தை செவப்பா பிறந்தா என்ன குறைஞ்சிருமா என்ன?
ஐயோ
அது பையனோட குழந்தைனா ஸ்பெஷல் இல்ல உனக்கு?
ஐயோ தேவிச்செல்லம், ஏன்டா இப்படி எல்லாம் பேசுற? சித்திய பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டியடா. நான் உனக்கு வெறும் பால் வேணுமான்னு தானே கேட்டேன்.
அதான் சொல்றேன், நீ என்கிட்ட வெறும் பால் தானே சொன்ன, இப்படி குங்குமப்பூ கலந்து கொடுப்பேன்னு சொல்லல.
ஐயோ, அது அப்படி இல்லடா. இத இவ்ளோ சீக்கிரத்துலலாம் தரமாட்டாங்க. இது பாரதி அவங்க வீட்ல இருந்து எடுத்துட்டு வந்தது, அதனால தான் கலந்து எடுத்துட்டு போறேன். இங்க பார் செல்லம், அதுவும் இல்லாம உனக்கு இப்பதானே கொஞ்ச நாள் ஆயிருக்கு. சித்திக்கு தெரியும்ல உனக்கு என்ன எப்போ எதை தரணும்னு சொல்லிட்டு. சரியான பொண்ணு. சரி சாப்பிடு. அப்படி என்னதான்டா புக்கு படிச்சிட்டு இருக்க, காட்டு. குழந்தை பிறப்பும் வளர்ப்பும். ஓ, அததான் இப்படி விழுந்து விழுந்து படிச்சிட்டு இருக்கியா? எங்க காலத்துல இப்படி ஒரு புக் இருக்கிறதுன்னு தெரியாது, படிக்கிற வாய்ப்பும் கிடைக்கல. தேவி செல்லம், கொஞ்சம் சத்தம் போட்டு படுறா, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஒண்ணுக்கு ரெண்டு பேரை கவனிச்சுக்கணும்ல, நாலு விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு தானே நான் நம்ம பாரதியும் நல்லா கவனிச்சுக்க முடியும்.
சித்தி, தயவு செஞ்சு கொஞ்சம் தொல்லை பண்ணாம போறியா? எனக்கு மனசுக்குள்ளே படிச்சாதான் மண்டையில ஏறும். அது மட்டும் இல்ல, அவளுக்கு வேணும்னா அவகிட்ட இந்த மாதிரிலாம் புக்ஸ் எல்லாம் இருக்கும், வேணா அவகிட்ட வாங்கி படிப்போ.
சரிடா, அதுக்கு எதுக்கு இப்படி கோவப்படுற? நீ ஏன் படி. இங்க பாரு தேவி செல்லம், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் இனிமே நீ கோவப்படக்கூடாது. அது குழந்தைக்கு ஆகாதுடா.
ம்.
என்னடா டிஃபன் வச்சது அப்படியே இருக்கு, ஆறி போச்சு பாரு, சாப்பிடு.
ஏ, சட்னியா பண்ணிருக்க, கேவலமா இருக்கு.
ஐயோ ஆமாண்டா, உனக்கு பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும். சட்னி அரைச்சிட்டு தாளிக்கிற சமயம் பார்த்து நம்ம பாரதி வந்துட்டா. அவளுக்கு இப்போ 4வது மாசம்ல, தாளிக்கிற வாசனையே அவளுக்கு பிடிக்கிறது இல்ல, உடனே கொமட்டிக்கிட்டு வந்துடுது. அதான் அப்படியே விட்டுட்டேன்டா.
ம், அப்போ இதையும் அவ தலையில கொண்டு போய் கொண்டு போ.
ஐயோ கடவுளே.
வெறும் இட்லியை கொடுத்துட்டோம், ஒழுங்கான ஒரு சட்னி இல்லை, மூஞ்சி கொடுத்துருக்கு.
அத்தை.